வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு வந்து ஹாலிங்கிற ஒரு மலர் மருந்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹாலின்ற மலர் மருந்து எப்படின்னா, இந்த பொறாமை குணம், அடுத்தவங்களை பழிவாங்குற குணம், இந்த மாதிரி குணம் இருக்கிறவங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு இந்த ஹாலின்ற மலர் மருந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மாவுக்கு 2 குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. முதல் குழந்தைக்கு 1 வயசு ஆகுது. இப்போ ரெண்டாவது ஒரு குழந்தை பிறந்திருக்கு 3 வருஷம் கழிச்சு. அப்போ இந்த முதல் குழந்தைக்கு என்னன்னா, இது வரைக்கும் அந்த முதல் குழந்தையே அந்த ரெண்டாவது குழந்தை பிறக்க முன்னாடி இந்த முதல் குழந்தையவே தூக்கி வச்சுட்டு கொஞ்சுறது, சாப்பாடு ஊட்டுறது, பக்கத்துலேயே படுக்க வச்சுக்கிறது, அது கூடயே விளையாடுறதுன்ற டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. அந்த ரெண்டாவது குழந்தை வந்த உடனே என்ன ஆகும், முதல் குழந்தைய கேர் பண்ணதுக்கு டைம் இருக்காது. இந்த ரெண்டாவது குழந்தையவே தூக்கி வச்சுட்டு கொஞ்சுறது, பால் கொடுக்கறது, சாப்பாடு ஊட்டுறது, அது கூடவே விளையாடுறது. அப்படி இருக்கும்போது அந்த முதல் குழந்தைக்கு ரெண்டாவது குழந்தை மேலே தன்னை அறியாமலேயே ஒரு பொறாமை குணம், அந்த பழி வாங்குற உணர்ச்சி வந்துடும். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் யாருமே இல்லாத டைம்ல இந்த 2 குழந்தை விளையாண்டுட்டு இருப்பாங்கல்ல, அப்போ போயிட்டு அந்த குழந்தைய வந்து ரெண்டாவது குழந்தைய வந்து கிள்றது, அடிக்கிறது, ஏதாவது ஜாமான்னா அதுக்கு கொடுக்காம இதுவே தூக்கி வச்சுக்கிறது, சாப்பிட ஏதாவது கொடுத்தோன்னா அதுக்கு கொடுக்காம அதை வந்து ஒரு எதிரி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடும். அதனால என்ன பண்ணணும்னா, அந்த ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து ஹாலின்ற மலர் மருந்து கொடுக்கணும். அப்படி இந்த ஹாலின்ற மலர் மருந்து கொடுக்கும்போது அதோட பொறாமை குணம், அந்த பழிவாங்குற உணர்ச்சியெல்லாம் போயிட்டு, இது நம்ம தம்பி தான் இல்லை தங்கச்சி தான், இதுக்கு நம்ம தான் கார்டியனாக இருக்கணும், அதை பாதுகாப்பாக பார்த்துக்கணுங்கிற அந்த நினைப்பு வந்துட்டு அது கூட நல்லா ஃப்ரெண்ட்லியாக நல்லா பழக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி மலர் மருந்துகள் வந்து 38 வகையான மலர் மருந்து இருக்குது. இது வந்து சின்ன குழந்தைக்கெல்லாம் கொடுக்கலாம் பார்த்தோன்னா தாராளமாக கொடுக்கலாம். இதனால எந்த பக்க விளைவும் கிடையாது. இது தேவையான வேலை செய்யுமே ஒழிய தேவையில்லாட்டி அது வேஸ்ட்டாக போயிடும். இது வந்து சாப்பிட்றதும் ஈஸி. குழந்தைங்களுக்கு அந்த ஜீனி உருண்டை மாதிரி தான் இருக்கும். அதை வாயில போட்டு மிட்டாய் மாதிரி சாப்பிட்ருவாங்க. இதனால அவங்களோட மனசு வந்து அவங்களோட பொறாமை குணம், கோபம், பழிவாங்குற உணர்ச்சி, இந்த நிறைய 38 வகையான மனநிலையில நெகட்டிவான மனநிலை மாதிரி அவங்க பாசிட்டிவான மகிழ்ச்சியான மனநிலையோட குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் எல்லோருமே மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.